सेल ब फल् सेल बसंडම आवा अ उसම भල देखली इ्यास नमसी अनु देख के කාले दी ම ලंක लाबा समाग में इ निर् යට वड़ पकाले नी වා मකද මම हिंदला अंबार हरवा खाद හැමदाම ගමण කරන්නේ ने बसेगी කने बसेगी वीडियो के करते केलागरत खु इभ है बुा दिल ्य में लग अत ु सवने करने म बला मु है आन से में इलाम हु है नान ल न में नंबर के बसे के मिलच ता है ह सा ह ला वा र द में हितुना एककाले सीटी के सीटीने दैंगने वट फे ुआ मड म सम से नु का सम से आन म न माला बस ल ब एरी साम सम हितना ना ो रने ला ह सिं म के वाम म मा म सिंत इसा मने न्यज हलना मना कर नजी हालना रासिस्टन मैंने सल बस चै को पटा अने जु किना सामान किलागे मा धमा विज करने ज मे फ वि ख डै तिमा ंदराप एै बस जान मो रूट ने खु्चरा बसचन वाद है पसस में न प ै कोट बसफोटेंगे सकट है

பல விடயங்கள் அவலாக்கின்றன அவர் சிறந்த சேவையை வழங்குகிறார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின்பு அதாவது பஸ்ஸ்கள் எங்கே நம்பர் நம்பர் என்ன என்பதை மிகவும் அதாவது சிடிபி இல் கடமை புரிகின்ற ஊழியர்கள் இவ்வாறு இருக்கிறார்கள் என்பதற்கு எனக்கு தோற்றுவித்தபடியினால் நான் இந்த காணொலியை அந்த வகையிலே இந்த சென்ட்ரல் பஸ் உடைய உதவி முகாமியாளர் சமன் சமன் திலங்க அவர்களிடம் நான் ஒரு கேள்வியை கேட்டேன் இங்கிருந்து எத்தனை பஸ்கள் புறப்படுகின்றன அவருடைய விடை வந்து ஆயிரத்தி இருநூறு பஸ்கள் சாதாரணமாக ஒன்று இரண்டு அல்ல ஆயிரத்தி இருநூறு பஸ்கள் இவ்விடத்தில் இருந்து புறப்படுகின்றன பஸ் கோயில ரூட் லங்காயில் அதாவது அந்த பஸ்கள் எந்த ரூட்டில் செல்கின்றன என்று கேட்டதுக்கு அவருடைய விடை இலங்கையினுடைய பல பாகங்களுக்கும் बड़े च मेवाගේ याන को है वैड में बस या भांसा नवा जा में थाइप लेවා वा अවා ब हम रसान ரம்சான் கிழக்கு மதேச அமைய கட்டா பஸ் ஏழு பஸ்களை சேவையில் காரணம் என்ன என்று சொன்னால் அவர்களுடைய ரம்சான் பெருநாளை முன்னிட்டு அமைத்திருக்கிறார்கள் கூட கொஞ்சம் சேவையை கிடையாது அதாவது எத்தனை பேர் வேலை செய்கிறார்கள் என்று கேட்டபோது நூற்றி தொண்ணூறு ஊழியர்கள் அதாவது நடத்தினர்கள் சாரதிகள் முதன்முகாமையாடன் முகாமையாடன் இந்த டெப்போ இன்ஸ்பெக்ட்ரா உள்ளடங்களாக ஸ்டாஃப் உள்ளடங்களாக மிகச் அணு நூற்றி தொண்ணூறு பேர் வேலை செய்கிறோம் என்று கூறுகிறார் மேவாட்டி பஸ் ஸ்டாண்டைனால் கூட மிலா முனவெல்லாவின் படங்கென்று வர மொன எவ்வளோ விளா எவ்வளவு இந்த பயன்தி அத்ருவா நேரம் வழங்கி ஆரம்பிக்கப்படுகிறது வேலை படம் என்று கேட்டதுக்கு அவருடைய விட இருபத்தி நான்கு மணி நேர சேவை இங்கு வருகிறோம் விஷயத்தை சொல்லுகிறார் ஆகவே கொத்திர அவருக்கு நீங்கள் கூட வருடம் வேலை பதினைந்து வருடமாக நான் சிடிபிஐ வேலை செய்கிறேன் என்று கூறுகின்றார் ந்து සි ட. අමත කර කියம ே අමතර සි අමත කර ම ති அதா உங்களால் மறக்க முடியாது සබோம் என்ன எ விடியதின கிட்ட. බஸ்த பிலே. குண்டுவடிப்பு சம்பவம் நடைபெற்றது என்கின்ற விடயத்தை அவர் தற்போது கோருகின்றார் அவருடைய அதாவது மறக்க மறக்க முடியவில்லை சேவையா தொகை சேவையாக்கு மனோகரை பதிக்காம என்னோக ரூட் பஸ் மனுஷாக்கி म अ अि ब ग बस मम सी बसे म वा ला मनद म में अगर अ ब अ अि ब ग बस म सी ब मै वा ला मनद रम अर ब म

ஒன்று அது வந்து புதுவரிட பிறப்பாக இருக்கட்டும் தைப்பொங்கலாக இருக்கட்டும் ரம்சான் எந்த ஒரு இதுலயும் ஆயிரத்தி இருநூறு பஸ்களை நாங்கள் கொண்டு வருவோம் அந்த சீசன் நாங்கள் ஆயிரத்தி இருநூறு கொண்டு வருவோம் என்று கூறுகிறேன் மேவாக்கிய பலன கொட்டை கொஞ்சம் பஸ் தோணும் இலங்கா இலங்கையிலே நாலாயிரத்தி எண்ணூறு பஸ்கள் ஓடுகின்றன சேவை அமர்த்தப்பட்டிருக்கின்றன விடயத்தையும் அவர் கூறுகின்றார் அவை நல்ல நல்ல விடயங்களை கொந்த கொந்த गड़ा मावा ा किसमरा कहांटे दिया एसा ओतुमामे वि करने भंश दूनना होमा तमा वह स्कत केन ओपलोंे प्रमे अतष सीटीबी थबर जवलप कर लोग है सीटीबी आतेने वड़े देने से हितह हि हु ला एक था है यदधि

இவர்கள் அதாவது தேவையான சீட் எந்த பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை புக் பண்ண முடியும் எந்த ஒரு புது விடயத்தையும் தற்போது அசிஸ்டன்ட் மேனேஜர் அவர்கள் தொடங்கியிருக்கிறார் ஆகவே இன்றைய உலகத்தில் இன்றைய நவீன யுகத்தில் ஏற்றதை போல் நாங்கள் சிடிபி ஐ மாற்றிக்கொண்டோம் என்கின்ற ஒரு விருதியாக அந்த வகையில் நன்றி பொமஸ்ருதி தேங்க்யூ வெரி மச் சிறந்த அதிகாரிகளை நான் விடத்தை சந்திக்கிறேன் மக்களோட மக்களாக நின்று எந்தெந்த பஸ்ஸு எந்த எத்தனை மணிக்கு வருது எப்போ போகும் எப்போ வலிக்கணும் என்றதை உடனுக்குடன் தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க அது மாதிரி நம்மளால் ஆன்லைன் சேவிஸ் நடந்துவிட்டு கொண்டிருக்குது அவங்க எல்லோரும் வந்து விட தான் கேட்குறாங்க அந்த பஸ் எத்தனை மணிக்கு எங்கே போகும் எவ்வளோத்துக்கு போகும் எவ்வளோ பஸ் அடிக்கிறன்ற விஷயங்களை விடத்த கேட்டுக்கொண்டிருக்காங்க அதை மிகவும் திறமையான முறையில் இவங்க வந்து நெறிப்படுத்துகிறது என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது நான் தற்போது நிற்கிற இடம் வந்து மத்திய பஸ் தரிப்பு நிலையம் கொழும்பு மத்திய பஸ் தரிப்பு நிலையம் கொழும்புலேருந்து ஒரு சிறந்த பஸ் சபையை தான் இந்த இலங்குவரது போக்குவரத்து சபை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது அதை நான் ஆதானித்துக் கொண்டிருக்கின்றேன் நான் தற்போது நிற்கிற இடம் வந்து பெ பஸ் பஸ் டிப்போ அதாவது பஸ்தரிப்பு நிலையத்தில் நிக்கிறேன் பிரதான வஸ்தரிப்பு நிலையம் கொழும்பு புரோக்கோட்டையில் அதாவது இலங்கை போக்குவரத்து சபை ஒரு சிறந்த சேவையை தற்போது வழங்குவதை இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது உண்மையாகவே பல இடங்களுக்கு